வணக்கம். கோயமுத்தூர் ஆதிசைவ சிவாச்சாரியர் கூட்டமைப்பின் சார்பாக ஆவணி அவிட்டம் யஜுரூப கர்மா என்று சொல்லக்கூடிய பூணூல் போடு வைபவம் மிகவும் சீரும் சிறப்புமான முறையிலே கோயமுத்தூர் இடையர்பாளையம் தாய் மூகாம்பிகையினுடைய சன்னதியில் வைத்து காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும், மீண்டும் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மீண்டும் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் மூன்று கட்டமாக மிகவும் சீரும் சிறப்புமான முறையிலே நடத்தி வைத்துள்ளோம். எங்களுடைய நிறுவன தலைவர் சிவஸ்ரீ கலிஃபோர்னியா சுவாமிநாத அண்ணா அவருடைய அறிவுறுத்தலின்படியும், எங்களுடைய மாநில மாவட்ட தலைவர் சிவஸ்ரீ மணிகண்டன் சிவாச்சாரியருடைய வழிகாட்டுதலின்படியும் இந்த வைபவமானது மிகவும் சீரும் சிறப்பான முறையில் நடத்தி வரவிட்டது. அதனைத் தொடர்ந்து மதியம் ஒரு மணி அளவிலே சிறப்பான முறையிலே அன்னதான போஜனமும் நடைபெற்றது. எங்களுடைய ஆதிசைவ சிவாச்சாரியர்கள் மட்டுமல்லாமல் இதர பிராமணர்களுக்கும் நாங்கள் சிறப்பான முறையிலே யஜுரூப கர்மாவை நடத்தி வைத்து அன்னதான முறையும் நாங்கள் நட சிறப்பான முறையில் நடத்தி வைத்தோம். இதற்கு பேருதவி புரிந்த எங்களுடைய நிர்வாக அமைப்பினர்களுக்கும் சிவஸ்திரீகளுக்கும் மற்றும் இளைஞர் பேரமைப்பினர்களுக்கும் எங்களுடைய எங்களுடைய பணிவார்ந்த நன்றியும் நமஸ்காரத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வரக்கூடிய வருடங்களையும் இதே போல மிகவும் சிறப்பான முறையிலே எங்களுடைய பணிகள் மேலும் மேலும் சிறப்பாக முறையில் வழிநடத்த எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு பலவிதமான வழிகளில் வழிகாட்டுவான் என்று பேரன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.